நம்மளோட let's cook and eat சேனலில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச நாவில் கரையும் Mysorepak எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப்பு ம கடலை மாவு எடுத்திருக்கேன். எந்த கப்பில் அளக்குறோமோ அதை தான் கடைசி வரைக்கும் யூஸ் பண்ணணும், அப்போ தான் கரெக்டாக வரும். ஸோ எந்த கப்பில் அளந்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு வந்து ஜீனி எடுத்திருக்கிறேன். வெள்ளை ஜீனி தான் எடுத்திருக்கேன். ஸோ அதில் கால் டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம பாகு ரெடி பண்ணிக்கணும் ஒரு அடுப்பில். இன்னொரு அடுப்பில் இன்னொரு கடாய் வச்சுட்டு எந்த கப்பில் அளந்தோமோ அதில் அரை கப்பு வெஜிடபிள் எண்ணெய், அதாவது ரீஃபைண்ட் எண்ணெய், அரை கப்பு நெய் ஊற்றி அதையும் சூடு பண்ணிக்கணும். ரெண்டுமே ஒரே நேரத்தில் ரெடி ஆகிட்ருக்கும். ஸோ இது சூடாயிட்ருக்கு, அதில் பாகு ரெடி ஆகிட்ருக்கு. இதில் பாகு பதங்கிற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நல்லா ஜீனி கரைஞ்சி இந்த மாதிரி முரைச்சி வர்றப்போ அது கரெக்டான பதம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற கடலை மாவை நல்லா சல்லடையில் வடிகட்டிட்டு அதில் வந்து போட்டு கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ ஓரளவுக்கு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி ஒன்றோட ஒன்று கலந்து வர்ற டைமில் நம்ம அந்த சூடாயிட்டிருக்கிற நெய் எண்ணெய் சேர்ந்த கலவையை வந்து இதில் ஒரு ஒரு கரண்டியாக ஊற்றணும். அது ஊற்றுறப்ப அந்த மாதிரி முரைச்சி வரும். அந்த சூடானது தானே ஊற்றுறோம், நம்ம ஆஃப் பண்ணவே கூடாது கடைசி வரைக்கும், அந்த அடுப்பையும் இந்த அடுப்பையும். இப்படியே நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும், அடி பிடிக்க விடாமல். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த சூடு பண்ணிக்கிட்டு இருக்கிற எண்ணெயையும் நெய்யையும் ஊற்றி ஊற்றி நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த நம்ம பார்த்தாலே தெரியும், இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா க்ரீமியாக இருக்கிறது ஸ்டேஜ் வந்து மாறி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கட்டியாக அந்த கடலை மாவு வந்து அந்த பாகோட இந்த நெய்யோட நல்லா குக்காகி ஒரு மாதிரி கட்டியாக ஆகிற ஸ்டேஜ் வரும். அது வரைக்கும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த எண்ணெயை வந்து ஊற்றிக்கிட்டே தான் இருக்கணும். ஸோ நம்ம எடுத்துருக்கிற அளவு வந்து கரெக்டான அளவு தான். ஸோ அதிகமாகலாம் ஆகாது. பட் ஒரு ஸ்டேஜில் வந்து அந்த நெய்யை வந்து அப்சர்வ் பண்ண முடியாமல் கக்க ஆரம்பிக்கும், வெளியில் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸோ அது வரைக்கும் வந்து அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவ்வளோதான், இந்த ஸ்டேஜ் வந்துடுச்சு. நல்லா கட்டியாக உங்களுக்கு பார்த்தாலே டிஃப்ரென்ஸ் தெரியும் முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும். ஸோ இந்த டைமில் நம்ம இருக்கிற எண்ணெயும் ஊற்றி இன்னும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் கட்டியாக ஆனதும் நம்ம வந்து இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நல்லா கட்டியாக நமக்கு கிண்டுறதுக்கே முடியாமல் கொஞ்சம் கட்டியாக இருக்கும். ஸோ இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் நெய் தடவி அதில் ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற வச்சுட்டு நமக்கு வேணுங்கிற ஷேப்பில் வந்து இதை வந்து கட் பண்ணி நம்ம பீசஸாக போட்டுடலாம். இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலேயே ட்ரை பண்ணி பாருங்களேன். ம Mysorepak ரொம்ப பர்ஃபெக்டாக கடையில் கொடுக்குற மாதிரி இல்லாட்டாலும் நம்ம வீட்டில் நம்மளே பண்ணது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா let's cook and eat சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.